திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பிரேக் தரிசனத்தை செயல்படுத்துவது தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிவிப்பாணையை ரத்து செய்ய கோரிய மனுவை மதுரை உயர்நீதிமன்ற அமர்வு தள்ளுபடி செய்தது. தூத்துக்குடியைச் சேர்ந்த ராம்குமார் ஆதித்யன் தாக்கல் செய்த மனுவில், திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் விழா நாட்கள் தவிர்த்து பிற நாட்களில் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை பிரேக் தரிசனம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாகவும் அதற்கு கட்டணம் 500 ரூபாய் என நிர்ணயிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த மனுவை தள்ளுபடி செய்த நீதிபதிகள் பக்தர்களின் ஆட்சேபத்தை பரிசீலிக்குமாறு தமிழக அரசுக்கு உத்தரவிட்டனர்.
செப்டம்பர் 23 முதல் 26 வரை முதுமலைக்கு சுற்றுலா பயணிகள் வருவதை தவிர்க்க வேண்டும் என வனத்துறை அறிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள முதுமலை புலிகள் காப்பகம் ஆசியாவின் மிக பழமையான புலிகள் காப்பகமாக உள்ளது. வருகிற 23ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை 4 நாட்கள் அகில இந்திய புலி மதிப்பீடு பயிற்சியாளர்களின் மொத்த பயிற்சி நடைபெறவுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் 4 நாட்கள் முதுமலைக்கு வர வேண்டாம் என வனத்துறை அறிவித்துள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.